ஓம் நமச்சிவாயம். நாதந்தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொன்னார் மேனியனே புலித்தோல் அரை கசைந்த பெம்மானே திருவடிகள் சரணம் சரணம் ஐயா. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய மகோன்னதமான வைபவம் இந்த தனு மாதத்திலே வருகின்ற இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி பதினொன்று புதன்கிழமை அன்று கிருஷ்ணபக்ஷ பிரதமை. அன்றைய தினம் மகோன்னதமான நாள். திருவாதிரை என்கின்ற திருநட்சத்திரம் எம்பெருமானுடையது. அன்றைய தினம் சித்தயோகம் அறுபது நாழிகை. பெரிய விசேஷம் என்னன்னா ஆருத்ரா தரிசனம், மகோன்னதமான விஷயம். எப்படி வைகுண்ட ஏகாதசி பெருமாள் ராஜகோபுரத்து வாசல்ல நின்று காட்சி கொடுக்கிறாரோ அதே மாதிரி நடராஜ பெருமான் ஆருத்ரா தரிசனத்தில் அதே ராஜகோபுரத்திலே காட்சி கொடுப்பார். சிவ வைணவ ஐக்கியம், ஹரியும் சிவனும் ஒன்று, ரெண்டு பேரும் இப்படிதான் பக்தாளுக்காக, பரம பக்தாளுக்காக பகவான் வருவார், தொண்டருக்கு தொண்டரடி பொடியாக சிவபெருமான் வருவார். இது ஐதீகம். அப்படிப்பட்ட மகோன்னதமான வைபவம் நடைபெறுகின்றது. இது நடுவில் ஒரு விஷயத்தையும் சொல்லணும் உங்களுக்கு. என்னன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மகோன்னதமான பூஜை நடக்கிறது. அது திருவாதிரை களி பண்றாளே அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். திருவாதிரை எந்த ஊருக்கு மகோன்னதமான சிவபெருமான், அது ஒரே ஒரு கோவில் தான் அப்படின்னு உடனே எல்லாரும் மானசரோவர், டேராடூன், அது இது கைலாஷ் எல்லாம் சொல்லுவேன். அதுதான் இல்லை. மகோன்னதமான அந்த வைபவம் எங்கன்னா நம்முடைய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கையில அம்பாளுக்காக சுவாமி ரகசியத்தை சொல்லுகின்றார். வலது காலை தூக்கி ஆடி ஒரு ரகசியம், இடது காலை தூக்கி ஆடி ஒரு ரகசியம். கீழே விழுந்த தோடை எடுத்து காலாலேயே காதில மாட்டி உத்தர கோச மங்கை, அதுக்கு தான் அர்த்தம். ஒரு கோவில் திறக்கும் போது சிவாலயத்தை உத்தரகோசமங்கை வந்து விட்டார், கோவிலை மூடும்போது உத்தரகோசமங்கை சென்று விட்டார் இப்படின்னு நடைமுறை தமிழில் சொல்லுவா. அப்படின்னா என்னன்னா, எல்லா சிவன் கோவிலுக்கும் மூத்த சிவன் கோவில் அதுதான், அந்த உத்தரகோசமங்கை தான். சிவார்ப்பணம், சிவ தொண்டு, சிவ வைபவம், சிவ பூஜைகள். அங்கே என்ன இருக்குன்னா மரகத லிங்கம், மரகத ஸ்வரூபமான நடராஜ பெருமான். ஏன் லிங்கம்னு சொல்கிறேன் அப்படின்னா, சிவபெருமானை எடுத்த உடனே உருவத்தை மாதிரி இல்லை, ஏன்னா அருவுருவம், ஏகன் அநேகன் அவன். அதனால லிங்கம்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்லணும். அந்த பச்சை மரகத கல்லாலான எம்பெருமான் நடராஜ பெருமானுக்கு போன வருஷம் இதே திருவாதிரை முடிஞ்ச உடனே ஒரு அபிஷேகம் பண்ணியிருப்பா சந்தனத்தால். அந்த அபிஷேகத்தை இப்போ கலைப்பா, அதை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பா நெத்திக்கிட்டுக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த வருஷமும் மகோன்னதமான கந்தாபிஷேகம் நடைபெறும். பச்சை சாற்றுதல், சிவப்பு சாற்றுதல், வெள்ளை சாற்றுதல் எல்லாருக்கும். ஆனால் கடைசியாக சந்தனாபிஷேகம் பண்ணி திருப்பி விட்டுடுவா. இது பிரசாதமாக அங்கே கிடைக்கும். உத்தரகோசமங்கை போய் நேரில் பார்க்குறவா பார்க்கலாம். இல்லை அவாவா பகுதியில் இருக்கிற சிவன் கோவிலில் விடிய காலம்பரை ரெண்டரைலேருந்து மூணு, மூணுலேருந்து மூன்றரை, மூன்றரைலேருந்து நாலு, நாலுலேருந்து நாலரைன்னு ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு ஒரு மாதிரி வச்சுப்பா, இடத்துக்கு தகுந்த மாதிரி. ஆக விடியற்காலையிலே அந்த தரிசனம் பிரம்ம முகூர்த்தத்திலே தான் இந்த வாசல் திறப்பா சிவபெருமான் நடராஜ பெருமான் வந்து நிற்பார், அவரை தரிசனம் பண்றார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்லையும் உண்டது. ஆக இந்த உத்தரகோச மங்கைக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்லிவிடுறேன். என்னன்னா, இப்போ அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றினா, கார்த்திகை தீபம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த கார்த்திகை தீபத்தில் அந்த சப்பரத்தை அந்த கொப்பரையை கீழே இறக்கிட்டா. அந்த சப்பரம்னு சொன்னேன்னா அதை வச்சு தள்ளின்னு வந்ததுனால அந்த சப்பரம்னு சொன்னேன். அது தூக்கின்னு வந்தால் அது கொப்பரை. இதுக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு பேர் அது கொப்பரை தான். அந்த கொப்பரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒன்று செய்கிறா இல்லையா, இப்போ அதுலேருந்து வழிச்சு எடுப்பா மைய. அதை தான் அன்றைக்கி எல்லா சிவன் கோவில்லையும் கொடுப்பா. அவள் திருவண்ணாமலையிலையும் முதல்ல அதை தான் கொடுப்பா. ஆனால் அது முதல் முதல்ல யாருக்கு போகும்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேருக்கு சிவனுக்கு பொட்டு வச்சுடுவா, சிவனுக்கு சேர்த்துருவான்னு நினைப்பா. அதான் இல்லை, தெரிஞ்சவாளுக்கு தெரியும், தெரியாதவாளுக்கு இப்போ சொல்கிறேன். அது முதல் முதல்ல திருமலை திருப்பதிக்கு பெருமாளுக்கு கருப்பு சாத்துறதுக்காக போகும். இதுதான் ஐதீகம். அந்த கொப்பரையிலிருந்து எடுக்கப்பட்ட மை திருமலை திருப்பதிக்கு முதல்ல அமுச்சு வச்சுடுவா. அங்கே பெருமாளுக்கு கருப்பு சாத்துதல் அப்படின்னு இந்த மையை தான் சாத்துவா அந்த சிலை மேலே சாத்திட்டு அன்னைக்கு புஷ்பாங்கி சேவைன்னு வெறும் பூ மட்டும் சாத்தி ஒரே ஒரு வஸ்திரம் கட்டியிருப்பா. அது வியாழக்கிழமை தினமாக இருக்கும். அன்பான மெய்யன்பர்களே, முதல் முதல்ல அங்கே போய் பெருமாளுக்கு சாத்தின அப்புறமா தான் இங்கே எல்லாருக்கும் வரும். அப்படின்னா இப்போ நேரம் சாத்திருப்பாளான்னா அம்மா சாத்திட்டு இருப்பா, பெருமாளுக்கு போயிட்டு இருக்கும் அது. இப்போ ஒவ்வொரு சிவாலயத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாவா. அது உத்தரகோச மங்கைக்கும் வரும். அதைத்தான் திலகமாக இடுவா சுவாமிக்கு. அதே மாதிரி எல்லா கோவில்லையும் உண்டு. நம்ம வேணுங்கிறவா இப்போ ஸ்லிப்பு பணம் கட்டி கோவில்லையே திருவண்ணாமலையிலேயே கூட போய் வாங்கிக்கலாம். முன்னாடியெல்லாம் அனுப்பிச்சி வைப்பா போஸ்டில், இப்போ அனுப்புறதில்லை. இது தகவல் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம நேரில் போய் வாங்கிக்கலாம். முன்னாடியெல்லாம் அஞ்சல் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வருவோம், இப்போ தான் போஸ்டே இல்லையே. அதனால் நம்ம அங்கே நேரில் போய் பத்து ரூபா தான், அதிக காசெல்லாம் இல்லை, அதை கொடுத்து கோவில் கவுண்டரில் தீபமை அப்படின்னு கேட்டு வாங்கிக்கலாம் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டு இந்த திருவாதிரை களி பண்ணணும். அந்த திருவாதிரை களி மகான்னதமான பிரசாதம். அது எப்படி பண்ணணும்னா, பச்சரிசி நல்லா வறுத்துக்கணும், ரவை ரவையாக உடச்சிக்கணும். சிம்பிளாகவே சொல்லிவிடுறேன். அதோட கூட கொஞ்சம் பாசிப்பருப்பு அதையும் வறுத்துக்கணும், அதையும் உடச்சிக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா உடச்சி ஜலிச்சு வச்சுக்கணும். கொஞ்சம் கொப்பரை கொப்பரையாக அந்த கு குருணையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஜலிச்சு கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கிறதா வச்சுட்டு ரெண்டு டம்ளர் மாவு இருக்குது அப்படின்னா ஒன்றே கால் டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் வெல்லம் பாகு மாதிரி எடுத்துக்கணும். ஆனால் பாகும் வரக்கூடாது, கம்பி பாகும் இருக்கக்கூடாது. வெல்லம் கரைஞ்சி அதில் இருக்க மண் கல்லெல்லாம் எடுத்துட்டதுக்கப்புறமா கொஞ்சம் அதிகபட்சமாக ஒரு ரெண்டு குழிக்கரண்டி நெய்யை விட்டு அதில் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த வெள்ளைப்பாகில் இந்த மாவை சேர்த்து பதம் வர அளவுக்கு கிண்டி அதை நல்லா மலர்ந்து வரும், அதாவது இழைந்து வரும். வெல்லமும் அதுவும் சேர்ந்து நெய்யும். அப்போ அந்த நெய்யில் தூக்கி கொட்டி அதை நல்லா பெரட்டி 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 அந்த வானலில் ஒட்டாமல் எடுத்துண்டு அதில் இந்த முந்திரி பருப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரமும் தூள் பண்ணி போட்டு ஏலக்காய் சுக்கு போடுறவா போடுவா, வேணுங்கிறவா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை. இதை சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். இந்த திருவாதிரை களியை பண்ணி எம்பெருமானுக்கு நிவேத்தியமாக வச்சு பிரசாதம் பண்ணி அதை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிக்கலாம் அக்கம் பக்கத்தில். இந்த திருவாதிரை களி இப்படி செஞ்சுட்டோ சிவனை விடிய காலம்புற தரிசனம் பண்ணிட்டோ அன்னைக்கு உபவாசம், மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி டிஃபன். வைகுண்ட ஏகாதசி மாதிரி ஃபுல்லாக இருக்கணும்லாம் இல்லை. அதுதான் ஏகாதசிக்கு விரதம் இருந்து துவாதசிக்கு சாப்பிட்றது. துவாதசி ஏகாதசி அது வேற, இது வேற. ஆக இப்படி திருவாதிரை நட்சத்திரத்திலே எம்பெருமானை ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். ஒரு திருவாதிரை நட்சத்திரத்திலே தரிசனம் பண்ணால் நம்ம மாத்திர ஒரு திருவாதிரை பிறக்கும். திருவாதிரைன்னா ஆம்பளை குழந்தை, சிவன் மாதிரி ஒரு குழந்தை நம்ம மாத்துலையும் பிறக்கும். இதை நினச்சுங்கோ. கர்ப்பிணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவள் மூணாம் மாதம் அஞ்சாம் மாதம் எட்டாம் மாதம்னா கூட யாருக்கும் சொல்ல வேண்டாம். அழகாக வண்டியில் உட்காத்தி வச்சுன்னு கூட்டின்னு போய் அந்த கோபுர வாசலில் நிறுத்தி அந்த குழந்தை நம்ம மாற்று குழந்தை தானே பத்திரமா அழைச்சின்னு போய் நிறுத்தி அந்த சிவபெருமானை காமிச்சிட்டு அழைச்சின்னு வந்தேன்னா பிரமாண வைபவமாக சொல்கிறேன், சிவனே இதுக்கு சாட்சி, ஆண் குழந்தை பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய நிறைய பேர் குழந்தை இல்லை, ஆணே இல்லை பெண்ணே பிறந்துருக்குன்னு வேண்டின்னு இருப்பா. அவள் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போய் பெருமாளை பாருங்கோ, சிவபெருமானை பார்த்து விட்டு வாருங்கள், கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக பசுமரத்தாணி போல் உங்கள் செவிகளுக்கு தெரிவித்துக்கொண்டு அதோடு இன்னொரு விசேஷமும் இருக்குது, மறுநாளே வந்து விடுறது, அதனால் இதுலேயே சேர்த்து சொல்லிவிடுறேன். இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னிரெண்டு வியாழக்கிழமை மார்கழி பன்னெண்டு அன்னைக்கு புனர்வசு புனர்பூச நட்சத்திரம், அமிர்தயோகம் அறுபது நாழிகை. அதாவது திருவாதிரை அன்னைக்கு சித்த யோகம், மறுநாள் அமிர்த யோகம் அறுபது நாழிகை. என்னன்னா பரசுராமர் ஜெயந்தி. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழ்ந்தவர் பரசுராமர். வித்தைகளுக்கு அதிபதி பரசுராமர், மகோன்னதமான சக்தி படைத்தவர், மகாபலசாலி. அந்த பரசுராமர் எதுக்காக பரசுராமரை வேண்டிக்கணும், ஆஞ்சநேயரை வேண்டிக்கணும், பலராமரை வேண்டிக்கணும்னா, இவா மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் அத்தியானம் பண்றவா. என்னன்னா பரசுராமரும் வித்தைக்கு அதிபதி, பலராமன் மகான்னதமான பலசாலி, அதே போன்று ஆஞ்சநேயர் வாயுகுமாரன். இவா மூணு பேரும் அப்படிப்பட்ட கர்மாக்களுக்கு முன் நின்றவர்கள். பரசுராமர் மாதிரி வித்தையில் சிறந்தவர் யாருமே கிடையாது. பலராமனை மாதிரி ஏற்கலப்பையே தூக்கி சுழற்றி சண்டை போடக்கூடிய அளவுக்கும் மகோன்னதமான குணச்சித்திரம், அப்படியே சாமர்த்தியமா பேசி சாமர்த்தியமா பீமனுக்கு சண்டையை சொல்லி கொடுத்தவர். பீமனுக்கு மட்டுமல்ல, துரியோதனனுக்கும் பாரதத்திலே வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தவர் பலராமன். அனுமந்தன் பீமனுடைய அண்ணன் இன்னொரு அவதாரத்திலே. அப்படி இவர்கள் மூவரும் ஒரு சேர்ந்த பரசுராமர் ஜெயந்தி மறுநாள். இதை இரண்டையும் கொண்டாடுங்கள். பரசுராமர் ஜெயந்திக்கு என்ன பிரசாதம் பண்ணலான்னு யாருன்னு கேட்கறதா இருந்தால் அவளுக்கும் சொல்லிவிடுறேன். ஒரு லிட்டர் பாலை ஒரு டம்ளர் பாலாக சுருக்கி காய்ச்சிட்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போட்டுட்டு முந்திரியை மிக்சியில் அரைச்சி அதை அதில் சேர்த்துக்கணும். முந்திரி, பாதாம், பிஸ்தா எதுவாக இருந்தாலும் சேர்த்துட்டு, வேறு எதுவும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான் பரசுராமருக்கு. ரெண்டு முந்திரி போட்டுங்கோ, ரெண்டு பாதாம் போட்டுங்கோ, கொஞ்சம் பச்சை கற்பூரம் துளியோண்டு போட்டுங்கோ, அதை நல்லா அரைச்சி பாலோட கலந்து ஒரு லிட்டர் பாலை ஒரு டம்ளர் பாலாக சுருக்கி பரசுராமரை நினச்சி வச்சா போதும். ஏன்னா பரசுராமர் படம் நிறைய ஆற்றுல இருக்காது. பெருமாளுக்கு வச்சாலே பரசுராமருக்கு வச்சா மாதிரி தசாவதாரத்தில் அவர் ஒரு அவதாரம். ஆகையினாலே மெய்யன்பர்களே, இந்த இரண்டையும் கொண்டாடி மகிழுங்கள். நம்ம வீட்டில் நல்ல பலசாலியான தேஜஸான மிக அழகான ஆண்மகன் வலம் வருவான். ஆம்பளைன்னா புருஷ லட்சணம் இல்லையா, அந்த புருஷ லட்சணத்தோட ஒரு பையன் நம்ம ஆற்றுல இருப்பான். அதான் பாடி பில்டர்னு இப்போ சொல்கிறா, வெயிட் லிஃப்டர்னு சொல்கிறா இல்லையா, அந்த மாதிரிலாம் குழந்தையிலேருந்து நம்ம ஆற்றுல உண்டாகும். அப்படி ஆண் குழந்தைகள் பிறந்து சேம அம்மா பேச்சை அப்படியே அப்பா பேச்சை கேட்கறது, அம்மாவுக்காக மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். அந்த பவ்யமெல்லாம் இருக்கும். அதுதான் இந்து இந்து மதத்தில் இதெல்லாம் தான் ஒரு ஒரு காவியம், ஒரு ஒரு அவதாரம், ஒரு ஒரு அவதாரத்திற்கு ஒரு ஒரு கதை. அந்த கதைகள் நம்மை வழிபடுத்துகின்றது, நெறிப்படுத்துகின்றது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு எல்லாம் அல்ல சிவபெருமானையும் எல்லாம் அல்ல பரசுராமரையும் வணங்கி விடைபெறுகின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனுடைய பாதங்களை பற்றி மகிழ்கின்றோம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.